பிரமிக்க வைத்த ஐஜேகே மாநில மாநாடு. அலை கடலென திரண்ட ஐஜேகே சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
இஸ்ரேலில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு இந்திய தூதரகம் அவசர அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் தொடங்கியது. இதில் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி முழுவதும் இஸ்ரேலிய இராணுவத்தால் தாக்கப்பட்டது. சில மாதங்களாக தாக்குதலின் தீவிரம் குறைந்துள்ள நிலையில் இஸ்ரேலின் வடக்கு பகுதியான கலீலி பகுதியில் உள்ள தனியார் தோட்டத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றது. இஸ்ரேலிய இராணுவத்தின் தகவலின்படி இது லெபனான் எல்லைப் பகுதியில் இருந்து ஏவப்பட்ட பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை எனவும், இதன் தாக்குதலில் ஒரு இந்தியர் உயிரிழந்ததாகவும் இரண்டு இந்தியர்கள் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியானது. உயிரிழந்த மற்றும் படுகாயமடைந்த மூவரும் கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இஸ்ரேலில் வாழும் அனைத்து இந்திய குடிமக்களும், குறிப்பாக வடக்கு மற்றும் தெற்கு எல்லைப் பகுதிகளில் வாழும் இந்தியர்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு டெல் அவிவ் நகரத்தில் செயல்பட்டு வரும் இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் மூன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு ஏழு நான்கு எட்டு என்ற தொலைபேசி எண் மூலமாகவும் C O N S one dot T E L A V I V at M E A dot G O V dot in என்ற மின்னஞ்சல் முகவரி மூலமாகவும் இந்தியர்கள் இந்திய தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொள்ளலாம் எனவும் இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது.